வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸு சில பார்க்கலாம். முழுவதும், அனைத்தும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு என்ன இங்கிலீஷ்லன்னா ஆல் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம். ஆல் ஆஃப் அப்படின்னா முழுவதும், அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லா மாணவர்களும் பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க, இல்லை எல்லா மாணவர்களும் பள்ளிக்கு, யாருமே பள்ளிக்கு வரல, அது யாருமேங்கிறது அது வேற. எல்லா மாணவர்களுமே பள்ளிக்கு வந்திருக்காங்க, இல்லை எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, நாங்கள்லாம் இங்கே தான் இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தலாம். ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆல் ஆஃப், ஆல் ஆஃப் சொல்லிட்டு, ஓகேவா? ஆல் ஆஃப் வந்து ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்லேயும் வரலாம், ஃபஸ்ட்லேயும் வரலாம், லாஸ்ட்லேயும், லாஸ்ட் சென்டர்லேயும் வரலாம். நம்ம சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து, சென்டென்ஸை பொறுத்து தான் ஆல் ஆஃப் வந்து எந்த இடத்துல வருங்கிறத சொல்ல முடியும். இப்போ நம்ம இன்றைக்கி எல்லாமே மேக்ஸிமம் ஃபஸ்ட்டில் வர மாதிரியே பார்ப்போம். ஆல் ஆஃப், அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நவுனோ அல்லது ப்ரோ நவுனோ, அவ்வளோதாங்க. இந்த நவுன் ஆர் ப்ரோ நவுனு சிங்குலராக இருந்தால் சிங்குலர் வேர்பு வரும், is, was அந்த மாதிரி. இதே வந்து ப்ளூரல் நவுனாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும், வேர். ஓகேங்களா? இந்த மாதிரி மாறும். இப்போ நம்ம சென்டென்ஸ் வேர், ஆர் இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம சென்டென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். இப்போ பாருங்களேன். எல்லா மாணவர்களும் வகுப்பறையில் என்ன கிளாஸில் இருக்காங்கன்னு சொல்கிறோம். நம்ம அப்படி தானே சொல்லுவோம், எல்லா மாணவர்களும் கிளாஸில் தான் இருக்காங்க, எல்லா மாணவர்களும் வகுப்பறையில் இருக்காங்க, இல்லைன்னா இருக்கிறார்கள். தூய தமிழில் சொல்லணும்னா நம்ம அப்படி தான் சொல்லுவோம். இப்போ எல்லாருமே கிளாஸில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம், இருக்கிறார்கள்.
பாருங்க, எல்லா மாணவர்களும் கிளாஸில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு பாருங்க, all of. First sentence first வராங்கிறதுனால capital letter. All of யாரை சொல்கிறோம்? எல்லாம். முன்னாடியே சொல்லுவீங்களா? ஆல் ஆஃப்ங்கிறதுக்கு எல்லாம், அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். ஆல் மாணவர்களும் அப்படின்னா ஆல் ஆஃப் the students. இப்போ ஆல் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்னால் என்ன அர்த்தம்? எல்லா மாணவர்களும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா இதில் வந்திருக்க நவுனை பொறுத்தும் ப்ரோனவுனை பொறுத்தோ நம்ம அந்த இடத்துல வேர்பு போட போகிறோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது நவுன், ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது நவுன். ப்ரோனவுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா me, us, them, her, him, it இது வருது இல்லைங்களா? இதுதான் ப்ரோனவுன். ப்ரோனவுனுக்கும் நம்ம எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது தான் noun. All of the students எங்கே இருக்காங்க? வகுப்பறையில் இருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், பி வேர்ப்ஸு ப்ரெசண்ட்டில் ஒரு விஷயத்த, ஒரு சப்ஜெக்ட்டு எங்கே இருக்காங்கன்னு பேசுகிறதுக்கு ஆம், is, R வருவாங்கன்னு சொன்னோம். இந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது ப்ளூரல் நவுன். அதனால இஸ் எடுத்துக்குமா ஸ்டூடெண்ட்ஸு? நோ. அப்போ இது ப்ளூரலுங்கிறதுனால ஆர் தான் வரும். All of the students are, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்கன்னு சொல்கிறோம். எங்கே இருக்காங்க? வகுப்பறையில் இருக்காங்க. All of the students in the class room. Okay, அவ்வளோதாங்க. All of the students are in the class room. எல்லா மாணவர்களும் கிளாஸ் ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ ஆல் ஆஃப் கூட நவுனோ ஆர் ப்ரோனவுனோ வரும். அதுக்கு அடுத்ததாக நவுனோ ப்ரோனவுனோ பொறுத்து தான் நம்ம எந்த வேர்பு இந்த இடத்துல சிங்குலர் வேர்பு வருமா இல்லை வந்து ப்ளூரல் வேர்பு வருமாங்கிறது அதுக்கு முன்னாடி வர நவுனோ ஆர் ப்ரோனவுனோ பொறுத்து தான் நம்ம அந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், போர்டு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எல்லா குழந்தைங்களும் அழுகுறாங்க. இப்போ நியூ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எல்கேஜி, யூகேஜி, ஃப்ரீ கேஜிலாம் சேர்க்குறாங்க இல்லைங்களா? இப்போ பிரின்ஸிபல் வந்து குழந்தைங்கள்லாம் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, எல்லா குழந்தைங்களுமே அழுகுறாங்க சார் சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லா குழந்தைங்களுமே அழுகுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லா, எல்லாங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? All of.
ஆல் ஆஃப் யாரை சொல்கிறோம்? குழந்தைங்களை சொல்கிறோம். All of the children, all of the children, குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். சைல்டுன்னா தான் சிங்குலர், சில்ட்ரனுங்கிறது ப்ளூரல். அப்போ நம்ம இந்த இடத்துல வேர்பு போடுறதுக்கு முன்னாடி இது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்க்கணும். இப்போ இது வந்து ப்ளூரல் தானே, அப்போ are. All of the children are crying. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். All of the children are crying, எல்லாரும் அழுகுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இது அனைத்தும் உனக்காக, இது அனைத்தும் எனக்காக, இது அனைத்தும் அவளுக்காக, இல்லைன்னா அவர்களுக்காக, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ பாருங்கள், இது அனைத்தும் எல்லாமே உனக்கு தான், இது எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அனைத்தும், ஆல் ஆஃப், ஆல் ஆஃப் வச்சு தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம ஆல் ஆஃபை கொண்டு வரோம். ஓகேங்களா? ஆல் ஆஃப் எது? இது. ஆல் ஆஃபுக்கு அப்புறம் ஒரு நவுனோ ஆர் ப்ரோ நவுனோ வரணும் இல்லைங்களா? திஸ், இது. ஆல் ஆஃப் this, இது அனைத்தும். இப்போ ஆல் ஆஃப் this எழுதிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வேர்பு வரணும் இல்லைங்களா? திஸ்ஸுங்கிறது சிங்குலர் தானே, அப்போ is. All of this is யாருக்காக? உனக்காக, ஃபார் you. அவ்வளோதாங்க. All of this is for you, இது எல்லாமே உனக்காக தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை இப்படி தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது அனைத்தும் எனக்காக, இது எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். ஆல் ஆஃப் this, அதுக்கப்புறம் verb போடணும் இல்லைங்களா? All of this is for me. For Meena எனக்காக. ஓகே, இது அனைத்தும் அவளுக்காக அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இப்போ நிறைய புக்ஸு இருக்குது. அந்த புக்ஸ் எல்லாம் பார்த்து சொல்கிறோம். இந்த புக்ஸு எல்லாமே புதுசு, இந்த புக்ஸு எல்லாமே புதுசு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆல் புக்ஸ், ஓகே, எல்லா புக்ஸும், ஆல் ஆஃப் the books எப்படி சொல்லணும்? ஆல் ஆஃப் the books, இந்த புக்ஸு எல்லாமே புதுசுன்னு தானே சொல்ல வரோம். ஆல் ஆஃப் the books. இப்போ பாருங்கள், ஆல் ஆஃபுக்கு அடுத்தது ஒரு நவுன் போட்டோமா? நவுனுக்கு அடுத்தது வேர்பு போடணும். சிங்குலராக ப்ளூரலான்னு பாருங்கள். ஆர்.
All of the books are new. எல்லா புக்ஸுமே புதுசு அப்படின்னு சொல்கிறோம். ஆல் ஆஃப் the books these புக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த புத்தகங்கள் எல்லாமே தீஸ் சொல்லலாம் இல்லைங்களா? All of the books are new சொல்லலாம், ரைட்டு தான். All of these books are new. எல்லா புக்ஸுமே இது வந்து புதுசு தான் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாம் பழசு தான் அப்படின்னா all of these books are old அப்படின்னு சொல்லலாம். ஓகே, புதுசுன்னா நியூ சொல்லிக்கோங்க, ஓல்டு பழசுன்னா அந்த இடத்துல ஓல்டு சொல்லிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இந்த இடத்துல ஆல் ஆஃப் the books are நியூன்னா correct. All of these books, இப்போ தீஸ் சொல்லும்போது த சொல்ல வேண்டாம். Okay, all of these books are new. Next sentence பாருங்கள். எல்லா பழங்களுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லா பழமுமே எப்படி இருக்குது? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாருங்கள், all of the fruits, all of the fruits, எல்லா பழங்களுமே. இப்போ ஃப்ரூட்ஸ்க்கு அடுத்தது ஆர் தானே வரணும், ஏன்னா ஃப்ரூட்ஸில் சொல்கிறோம். All of the fruits are எப்படி இருக்குது? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோதாங்க. All of the fruits are fresh. இப்போ எல்லா பூக்களுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லா பூவுமே எப்படி இருக்குது? ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லணும். அப்போ எப்படி சொல்லலாம்? All of the flowers are fresh. Okay, இப்போ எல்லா ரோஸுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா எப்படி சொல்லுவோம்? All of the roses are fresh. Okay, இப்போ ஆல் ஆஃப் அப்படின்னா எல்லாம், அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். என் நண்பர்கள் அனைவரும் இங்கே தான் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். அப்போ என் நண்பர்கள் அனைவரும், all of my friends, all of my friends. All of my ஃப்ரெண்ட்ஸ்னால் என்னங்க அர்த்தம்? என் நண்பர்கள் அனைவரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு அதுக்கப்புறமா என்ன போடணும்? வேர்பு போடணும். அப்போ ப்ளூரல் வந்திருக்கு இல்லைங்களா? அதனால் are. All of my friends are here. இங்கே தான் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, ஹியர், அவ்வளோதான். All of my friends are here. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்கிறோம். இப்போ இதையே என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே பார்க்கில் இருக்காங்கன்னு சொல்லணும். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே எங்கே இருக்காங்க? பார்க்கில் இருக்காங்கன்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம் சொல்லுங்கள்? All of my friends, all of my friends are எங்கே இருக்காங்க? பார்க்கில், இன் the park.
All of my friends are in the park. Okay, அப்போ ஆல் ஆஃப்க்கு அடுத்தது ஒரு நவுன் வரணும், இல்லைன்னா ஒரு ப்ரோ நவுன் வரணும். இந்த வீடியோவில் நம்ம மேக்ஸிமம் எல்லாமே நவுன் வர மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். நவுனுமே எல்லாமே ப்ளூரல் நவுனாக வந்திருக்கு, அதனால் நம்ம ஆர் போட்டிருக்கோம். ஓகே, அப்போ ஆல் ஆஃபுக்கு அடுத்தது ப்ளூரல் நவுன் தான் வருமா அப்படின்னா கிடையாது. அன்கவுண்டபுள் நவுன் வந்துச்சுன்னா அது கட்டாயமாக அதுக்கு அடுத்தது இஸ் தான் வரும். அன்கவுண்டபுள் நவுன் வந்துச்சுனாலே அதுக்கு அடுத்தது என்ன வருங்க? இஸ் தான் வரும். இப்போ அதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தது எல்லாமே நீங்கள் வேணால் நோட்டில் எழுதிருந்தீங்கன்னா அப்படியே திருப்பி பாருங்கள். இப்போ பார்த்த எல்லா சென்டென்ஸுமே நம்ம வந்து ப்ளூரல் நவுனை வச்சு தான் பார்த்துருக்கோம். அதனால தான் வேர்பு வந்து நமக்கு வந்து ப்ளூரல் வேர்பாக இருக்குது. இப்போ சிங்குலர் வேர்பை ஆல் ஆஃபை வச்சு எப்படி சிங்குலர் வேர்பு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எல்லா தண்ணியுமே சுடுது, எல்லா தண்ணியுமே என்ன செய்யுது? சூடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப பாத்திரத்தில் ரெண்டு மூணு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு இதில் கை வைக்கிறோம், இது சுடுதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த தண்ணி அதுவும் தான், அந்த தண்ணி அதுவும் தான். அப்போ எல்லா தண்ணியும் சுடுது அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம் பாருங்கள். எல்லா தண்ணி, இந்த இடத்துல தண்ணிங்கிறது நவுன் தான். ஆனால் அது கவுண்டபுள் நவுனா அன்கவுண்டபுள் நவுனா? தண்ணிங்கிறது அன்கவுண்டபுள் நவுன். இப்போ அன்கவுண்டபுள் நவுன் வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் கட்டாயமாக சிங்குலர் நவுன் is தான் வரும். இப்போ பாருங்கள், எல்லா தண்ணியும். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா சென்டென்ஸுமே ப்ளூரல் நவுன் வர மாதிரி பார்த்தோம், சாரி ப்ளூரல் வேர்பு வர மாதிரி பார்த்தோம். இப்போ சிங்குலர் நவுன், சாரி சிங்குலர் வேர்பு வர மாதிரி பார்ப்போம். Is. Okay, all of the water. All of the வாட்டர்னால் என்ன அர்த்தம்? எல்லா தண்ணியுமே. இப்போ இதை சொல்லிட்டு இந்த நவுனுக்கு பக்கத்தில் இஸ் வருமா ஆர் வருமா அதை தான் பார்க்கணும். வாட்டருங்கிறது அன்கவுண்டபுள் நவுன். ஓகே, அப்போ இந்த இடத்துல என்ன வருங்க? அன்கவுண்டபுள் நவுன் வந்துச்சுன்னா இஸ் தான் வரணும். All of the water is எப்படி இருக்குது? ஹாட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதே இப்போ சூடாக இருக்குது, சாரி ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கோல்ட். அவ்வளோதாங்க. All of the water is hot, all of the water is cold. Okay, இந்த மாதிரி எல்லா தண்ணியும் சுடுது, இல்லை எல்லா தண்ணியுமே ஜில்லுன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம இப்படி சொல்லலாம். ஓகே, அன்கவுண்டபுள் நவுன் வந்துச்சுன்னா சிங்குலர் வேர்ப் தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், சர்க்கரை எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ரேஷனுக்கெல்லாம் நம்ம ஜாமான் வாங்க போவோம், அரிசி முடிஞ்சிருச்சு, சர்க்கரை முடிஞ்சிருச்சு, ஆயில் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ பாருங்கள், எல்லா சர்க்கரையும் முடிஞ்சிருச்சு. All of The sugar, all of the sugar. இப்போ சுகருங்கிறது அன்கவுண்டபிள் நவுன். அன்கவுண்டபிள் நவுன் வந்துச்சுன்னா வேர்பு என்ன வரணும்? இஸ் தான் வரணும். All of the sugar is gone, இல்லைன்னா ரன் அவுட் ஆஃப் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். Okay, all of the sugar is gone, எல்லா சர்க்கரையும் முடிஞ்சிருச்சு. ரன் அவுட் இப்படியும் சொல்லலாம். All of the sugar is run out, எல்லாமே என்ன செஞ்சிருச்சு? முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் ஆஃப், இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸ்லையுமே ஆல் ஆஃப் வந்து ஃபர்ஸ்டில் தான் வந்திருக்கு. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம ஆல் ஆஃப் வந்து சென்ட்ரலில் வர மாதிரியும் பார்ப்போம், ஃபஸ்ட்டில் வர மாதிரியும் பார்ப்போம். ஆல் ஆஃப்க்கு அடுத்தது என்ன வரணுங்க? ஒரு நவுன் இல்லைன்னா ப்ரோநவுன். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே நவுனை தான் பார்த்தோம். இதுக்கு அடுத்தது தான் நவுனும் ப்ரோநவுனுக்கும் ஏற்ற மாதிரி தான், அதாவது கவுண்டபிள் நவுனாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல ஆர் போடுவோம், ஆர் வேர் வரும். இதே வந்து அன்கவுண்டபிள் நவுனாக இருந்துச்சுன்னா is, was தான் வரும். ஓகே, இப்போ அதான் நம்ம பார்த்தோம். அப்போ இங்கே இருக்கிற நவுன் ஆர் ப்ரோநவுனை பொறுத்து தான் உங்களுக்கு இஸ் வரும். அதாவது ப்ரெசண்ட்டெல்லாம் சொல்கிறீங்கன்னா இஸ் சொல்லிக்கோங்க அன்கவுண்டபிள் நவுனுக்கு. இதே வந்து கவுண்டபிள் நவுனாக இருந்துச்சுன்னா ஆர் வரும் ப்ரெசண்ட்டுக்கு. இதே பாஸ்டில் சொல்லணுன்னா இங்கே வாஸ் வரும், இங்கே வேர் வரும். ஓகே, புரியுதுங்களா? வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.